சார், நான்காவது செய்தியாக இஸ்லாத்தை இஸ்லாம் மதத்தை யாரெல்லாம் விமர்சனம் செய்கிறார்களோ அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜமியத் உலமா இ ஹிந்த் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த அமைப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகள் இருக்காங்க இல்லையா, ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள், நாட்டிற்கு பல கேடுகளை விளைவித்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் நியாயவாதிகள் அவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சட்ட உதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பு. இவங்க வந்து இப்போது இஸ்லாத்தை விமர்சகர்கள் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போது அழுத்தம் கொடுக்கிறது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அந்த பேரே வாயில் உள்ள ஜமீயில் உலேமாவா
ஜமியத் உலமா இ ஹிந்த்.
இ ஹிந்த், ஜமீல் உலேமா இ ஹிந்த். அதான் அல் கொய்தா, அதே போல் ஐஎஸ்ஐஎஸ் போன்ற பயங்கரவாத அமைப்புகளை ஆதரித்த ஒரு அமைப்பு, ஆதரித்து கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்லாத்தை பற்றி யாராவது விமர்சனம் செய்தால் அவர்களை தண்டிக்கக்கூடிய சட்டத்தை உருவாக்க வேண்டும். யாரும் முகமது நபி பற்றி பேசிடக்கூடாது. ஏற்கனவே அப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நூபுர் சர்மான்னு ஒருத்தர் அம்மா முகமது நபியின் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான விஷயத்தை சொன்னாங்க. ஆறு வயசு குழந்தைய கல்யாணம் பண்ணார், ஒன்பது வயசாக இருக்கும்போது அந்த குழந்தைய வன்புணர்வு செய்தார். அது முகமது நபி வாழ்க்கையிலேயே ஹதீஸில் இருக்கக்கூடிய ஒரு கருத்து, ஆதாரத்தோடு உள்ளது. அதை சொன்னார். நீ சொல்லக்கூடாது. இது என்ன நியாயம்? புதுசாக ஒன்றும் சொல்லலை, விமர்சனம் கூட பண்ணலாம். அவங்க இப்படி இருக்குப்பா, எழுதியிருக்குப்பான்னு சொன்னாங்க, அவ்வளோதான். அப்போ இவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கு பாருங்க. என்னை பற்றி யாரும் எதுவும் பேசக்கூடாது. இப்போ இங்கே கருத்து கந்தசாமி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாம் இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஷரியத்துலேயும் அப்படி இருக்கும் சட்டம். அப்போ ஷரியத் சட்டத்துக்கு நிகரான இன்னொரு சட்டத்தை அரசியல் அமைப்பு சட்டத்தில் சேர்க்கணும் என்பதை போல ஒரு வலியுறுத்தி அழுத்தம் கொடுக்கிறார்கள் இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்குன்னா இதுக்கு ஒரு வார்த்தை ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு என்ன பேருனா இஸ்லாம் மீதான விமர்சனம். அது தமிழில் சொல்கிறோம், இங்கிலீஷ் வேர்டு இஸ்லாமோஃபோபியா. இந்த இஸ்லாமோஃபோபியா எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஐநா சபையில் போன ஆண்டு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதற்கான அழுத்தம் கொடுத்த இவங்க தான். அதை பற்றி செய்தி ஸ்ரீ டிவியில் நம்ம பேசும்போது கண்டனம் தெரிவித்தோம். இஸ்லாமோஃபோபியா என்கின்ற பெயரில் இஸ்லாத்தை பற்றி யாரும் பேசவே கூடாது என்று ஒரு அழுத்தம் கொண்டு வரப்படுமேயானால் இது கடுமையான பின்விளைவுகளை பிற்காலத்தில் ஏற்படுத்தக்கூடும் என்று ஒரு ஆண்டுக்கு முன்னதாகவே ஸ்ரீ டிவியில் இதை பற்றி ஒரு செய்திகள் செய்திகள் நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம நாட்டுக்கு திருப்பி அதே வந்தாச்சு.
இங்கே நம்ம என்ன கவனிக்கணும்னா, விமர்சனம் என்பது என்ன? கிரிட்டிசிசம் சொல்கிறாங்க. இன்னொன்று அப்யூஸ், நிந்தனை. நிந்தனை தான் செய்யக்கூடாதே தவிர விமர்சனம் யார் வேணால் செய்யலாம். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, குர்ஆன்ல நீங்களோ நானோ காஃபிர், அது நிந்தனை. அது உன்னுடைய புக்கே நிந்தனை பண்ணுது மற்றவங்களை பார்த்து. இப்போ காஃபிர்களை முஸ்லீமாக மாற்றுவதற்காக ஒரு பெரிய போர் தொடுக்க வேண்டும், அதுக்கு பேர் ஜிஹாத். அது எல்லா மட்டத்திலும் நடக்கணும். லவ்லேருந்து ஆரம்பிச்சு பிரியாணிலேருந்து ஆரம்பிச்சு பிரியாணி ஜிகாத்து, லேண்டு எல்லாமே ஜிகாத்து தான், டிரான்ஸ்போர்ட்டு என்னென்ன முடியுமோ எல்லா மட்டத்திலும் நடக்கும். அப்போ அது நிந்தனை கிடையாதா? அப்யூஸ் இல்லையா அது? அப்போ இவர்கள் எல்லார் மீதும் மற்றவர்கள் மீதும் அப்யூஸ் பண்ணுவார்கள். என்னப்பா அப்படி அப்யூஸ் பண்ணிட்டேன்னு கேட்டோம்னா உடனே வந்து கூடாது. Criticism of others is banned, abuse of Muslims is allowed by Quran. இது என்ன இரட்டை நிலைப்பாடு? நம்முடைய புராணங்களில் பாருங்க, நம்முடைய இதிகாசங்கள், நம்முடைய வேதங்களில், உபனிஷத்தில், பகவத்கீதை எடுத்துக்கோங்க, யார் வேணால் எதை பற்றி வேணால் கேள்வி கேட்கலாம். ஃப்ரீடம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கேள்வி பதிலாக தானே இருக்கும் இல்லையா? இப்போ அர்ஜுன உவாச்ச, அர்ஜுன கேள்வி கேட்குறார், கிருஷ்ணன் சொல்றார், பகவான் உவாச்ச பதில் சொல்றார், திருப்பி கேள்வி பதில் கேள்வி பதில், இப்படி தான் போகும். கடைசியாக பகவத்கீதையில் எல்லாத்தையும் சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றாரு, சொல்லாத ரகசியத்தெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், நீ அப்படியே எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, உன் மனசுல எது சரின்னு படுதோ அதை நீ செய்யி. இந்த அளவுக்கு ஃப்ரீடம்ஸ் கொடுக்கக்கூடிய கலாச்சாரத்தை கொண்டு நமக்கு இப்போ அவன் பாடம் எடுக்கிறான். என்ன எடுக்கிறான்னா, எங்களை பற்றி நீ ஒரு கேள்வி கேட்டப்படாது, கேட்டால் உனக்கு என்ன தண்டனை என்று ஒரு சட்டம், லீகலைஸ், அது சட்ட ரீதியாக ஒரு வடிவம் கொடுங்க. நம்முடைய நாட்டினுடைய பாரம்பரியத்துக்கு ஒத்து போகாத ஒரு ஒரு புது விளக்கம் இது இல்லைங்களா? அதனால் இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களோட நான் ஒத்து போகவே மாட்டேன், நான் என் என் வழி தனி வழி என்று போவேன் என்று நினைக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் இது. இதுக்கு நம்ம இப்படியே இடம் கொடுத்தோம் என்று சொன்னால் கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது. ஏன் என்று சொன்னால் இப்படித்தான் ஆரம்பித்து நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் மெதுவாக அப்படி தான் ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாக தலையை அசைச்ச உடனே நம்முடைய நாடு வெட்டப்பட்டது. பல லட்சக்கணக்கான பெண்கள் மானபங்கப்படுத்தார்கள். கோடிக்கணக்கான ஹிந்துக்கள் இங்கேருந்து அகதிகளாக துக அங்கேருந்து எங்கே எங்கே போனாங்கன்னு தெரியாது, லட்சக்கணக்கில் வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கணக்கே யார்ட்டையும் இல்லை. அப்போ அங்கே மூணு கோடி பேர் இருந்தாங்கன்னா இப்போ மூணு லட்சம் பேர் இருக்காங்க, மிச்சம் எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியாது.
இத்தனை நடந்தது இந்த முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட்னால. அதனால் இப்படிப்பட்ட இவருடைய கருத்துக்கு யாரும் செவி சாய்க்கக்கூடாது, வன்மையாக எல்லாரும் கண்டிக்கணும். அப்படி கண்டிக்காவிட்டால் மீண்டும் ஒரு பிரிவினைக்கு தான் இது வழிகோலும். ஆகவே எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும்.